Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th Maths எண்களும்,தொடர்வரிசைகளும் பயிற்சி 2.1 இருக்கிற முதல் 5 கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மூன்றால் வகுக்கும் போது மீதி 2ஐ தரக்கூடிய அனைத்து மிகை முழுக்களையும் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு வகுத்தல், ஈவு, மீதி வச்சு வரக்கூடிய சமன்பாடு என்ன அப்படின்னா யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம். இந்த வகுத்தல் துணை தேற்றம் நமக்கு என்ன ஒரு சமன்பாடு கொடுக்குது அப்படின்னா A equal to BQ plus R அப்படிங்கிற சமன்பாடை கொடுக்குது. இதில் ஆரின் மதிப்பு எப்போதும் என்னவாக இருக்கும் அப்படின்னா 0வை விட 0 மற்றும் 0வை விட அதிகமாக இருக்கலாம். பிங்கிற இந்த வகுத்தியை விட சின்ன மதிப்பாக இருக்கணும். இதுதான் நமக்கு யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் பயன்படுத்தி வரக்கூடிய சமன்பாடு. இந்த சமன்பாட்டில் ஏங்கிறது என்ன? வகுபடும் எண், பிங்கிறது வகுத்தி, கியூங்கிறது ஈவு, ஆறுங்கிறது என்ன அப்படின்னா மீதி. இதில் ஏதேனும் ரெண்டு மதிப்புகளை கொடுத்துட்டு மற்ற மதிப்புகளை நமக்கு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இங்கே நமக்கு 3ங்கிறது என்ன? மூன்றால் வகுக்கும் போது, அப்போ 3ங்கிறது வகுத்தி, பியின் மதிப்பு. அது மாதிரி 2ங்கிறது மீதி, மீதி ஆரின் மதிப்பு. ஸோ நமக்கு பி மற்றும் ஆரின் மதிப்பை கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? தரக்கூடிய அனைத்து மிகை முழுக்களையும் காண்க. ஏயின் மதிப்புகளை கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்க மதிப்புகளை நம்ம பிரதியிடலாம். பியின் மதிப்பு கொடுத்துட்டாங்க 3, ஆரின் மதிப்பு 2ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு மதிப்புகளையும் நம்ம பிரதியிடுறோம். அப்போ A equal to 3Q plus 2 அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கிற சமன்பாடு. இந்த சமன்பாட்டில் நமக்கு ரெண்டு மதிப்பு தெரியாத மதிப்பு இருக்குது. ஏயும் தெரியாது, கியூவும் தெரியாது. கேட்டிருக்கிறது நமக்கு ஏயின் மதிப்புகளை தான் கேட்டிருக்காங்க. அப்போ கியூவின் மதிப்புகளுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? கியூக்கு சில மதிப்புகளை கொடுத்து அதை பிரதியிட்டு ஏயின் மதிப்புகளை கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது ஈவு வந்து எப்போதுமே ப்ளஸ் நம்பராக தான் நமக்கு இருக்கும். அதனால் கியூவின் மதிப்பு ஃபஸ்ட்டு 0ன்னு நம்ம கொடுக்குறோம். 0ன்னு கியூ மதிப்பு கொடுத்தோம் அப்படின்னா ஏயின் மதிப்பு என்ன கிடைக்கும்? A is equal to 3 into 0 plus 2. So இதன் மதிப்பு என்ன கிடைக்கும்? இது மொத்த மதிப்பு 0 ஆயிரும். 0 ப்ளஸ் 2 2. இப்போ கியூவுக்கு 1ன்னு கொடுக்குறோம். ஈவு 1ஆக இருக்கும்போது ஏயின் மதிப்பு என்னவா இருக்குது? ஏ ஈக்குவல் டு 3 into 1 plus 2. So 3 plus 2 5. இப்போ கியூ வந்து 2ஆக இருக்கும்போது ஏயின் மதிப்பு என்னவா இருக்குது? இப்போ 3 இன்ட்டு 2 ப்ளஸ் 2, 3 இன்ட்டு 2 6, 6 ப்ளஸ் 2 8. கியூவின் மதிப்பு 3ஆக இருக்கும்போது ஏயின் மதிப்பு 3 இன்ட்டு 2 3 இன்ட்டு 3 ப்ளஸ் 2, 9 ப்ளஸ் 2 11. அப்போ ஏயின் மதிப்பு நமக்கு என்ன மதிப்பெல்லாம் கிடைக்கும்? மிகை முழுக்கள் மட்டும்தான் கேட்டிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம கியூவின் மதிப்புகள் எல்லாமே ப்ளஸ் மதிப்புகளாக எடுக்கிறோம். 0 1 2 3ன்னு எடுத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஏயின் மதிப்புகளை எடுத்து எழுதுகிறோம். இதுதான் நமக்கு மூன்றால் ஒரு நம்பரை மூன்றால் வகுக்கும் போது மீதி 2ஐ தரக்கூடிய அனைத்து எண்களையும் எடுத்து எழுதியிருக்கிறோம். அப்போ ஏயின் மதிப்புகள் நமக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்குது?
2, 5, 8, 11 இன்னும் போயிட்டே இருக்கும். நமக்கு நிறைய Q மதிப்புகள் எடுக்கலாம், அதுக்கு A மதிப்புகள் கிடைச்சிட்டே இருக்கும். அப்போ இதுதான் நமக்கு ஆன்சர். ரெண்டாவது கணக்கில் ஒரு நபரிடம் 532 பூந்தொட்டிகள் உள்ளன. அவர் வரிசைக்கு 21 பூந்தொட்டிகள் வீதம் அடுக்க விரும்பினார். எத்தனை வரிசைகள் முழுமை பெறும் எனவும் எத்தனை பூந்தொட்டிகள் மீதம் இருக்கும் எனவும் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு நபர்கிட்ட வந்து எத்தனை பூந்தொட்டிகள் இருக்குது? 532 பூந்தொட்டிகள் மொத்தமாக வச்சிருக்கிறாரு. அதை ஒவ்வொரு வரிசையாக அடுக்கிறாரு. அதில் இந்த மாதிரி ஒவ்வொரு வரிசையாக அடுக்கிறாரு. ஒவ்வொரு வரிசையிலையும் எத்தனை பூந்தொட்டிகள் வைக்கிறாரு? 21 பூந்தொட்டிகள் வைக்கிறாரு. அப்போ எத்தனை வரிசையில் அவர் அடுக்க வேண்டியிருக்கும்? அதே மாதிரி ஒவ்வொரு வரிசையில் 21 பூந்தொட்டிகள் மட்டும்தான் வைக்கணும். அப்போ மீதி எத்தனை பூந்தொட்டி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இங்கே என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம். வகுத்தல் துணை தேற்றம் நமக்கு கொடுக்குற formula A equal to BQ plus R. இதுதான் வகுத்தலுக்கான யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம். இதில் ஆரின் மதிப்பு எப்போதுமே 0 less than or equal to R less than பியாக இருக்கும். இதுதான் நமக்கு யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம். இதை பயன்படுத்தி நம்ம இந்த ரெண்டு மதிப்புகளையும் கண்டுபிடிக்க போகிறோம். இதில் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 532 பூந்தொட்டிகள் மொத்தம் வச்சிருக்கிறாரு அப்படின்னா அதுதான் ஏயின் மதிப்பு. அதில் ஒவ்வொரு வரிசைக்கும் 21 பூந்தொட்டிகள் அப்படிங்கிறது 21ங்கிறது பியின் மதிப்பு. அப்போ ஏ மற்றும் பியின் மதிப்புகளை கொடுத்துருக்குறாங்க. Q மற்றும் ஆரின் மதிப்புகளை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஏயின் மதிப்பு 532, பியின் மதிப்பு 21. இந்த ரெண்டு மதிப்புகளையும் நம்ம இங்கே பிரதிடுறோம். அப்போ 532 ஈக்குவல் டு 21 Q plus R. அப்போ இந்த 532 21ஆல் வகுக்கணும். வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய ஈவு தான் நமக்கு என்ன, எத்தனை வரிசைகள் முழுமை பெறும், அதாவது ஒவ்வொரு வரிசைக்கும் 21 பூந்தொட்டிகளாக எத்தனை வரிசைகளில் வைக்க போகிறோம், அதில் மீதி இருக்கிற எத்தனை பூந்தொட்டிகள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு 532 21ஆல் வகுக்கிறோம். 22ஆல் வகுக்கும்போது 2 22 எத்தனை கிடைக்கும் நமக்கு? 42 கிடைக்கும். மீதி வந்து 11. இந்த ரெண்டை கீழே இறக்கிக்குவோம். அப்போ நமக்கு 5 21 5ஆல் பெருக்கும்போது ஓர் 5 5, 5 2 10. ஸோ மீதி நமக்கு என்ன கிடைக்கும்? 12க்கு 5 போகும்போது 7. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? ஈவு வந்து Q மதிப்பு, மீதி வந்து ஆரின் மதிப்பு. ஸோ இந்த ரெண்டு மதிப்புகளும் தான் நமக்கு இங்கே கிடைக்குது. 532 21ஆல் வகுக்கும்போது ஈவு வந்து 25, மீதி வந்து 7. ஸோ இதை வந்து நம்ம சமன்பாட்டு வடிவில் எடுத்து எழுதிக்கலாம்.
நம்ம இப்போ எடுத்து எழுதியாச்சு. இது வந்து மொத்த பூந்தொட்டிகளின் எண்ணிக்கை. அதை ஒரு வரிசையில் எத்தனை தொட்டிகள் வைக்கிறோம், எத்தனை வரிசைகளுக்கு வைக்கிறோம், அது ரெண்டையும் பெருக்கும்போது ப்ளஸ் மீதியையும் கூட்டும்போது இந்த மொத்த பூந்தொட்டிகளின் எண்ணிக்கை நமக்கு கிடைக்கும்னு சொல்லி சமன்பாட்டு வடிவுக்கு எழுதிட்டோம். இப்போ இதிலிருந்து நம்ம எடுத்து எழுதலாம். முழுமை பெறும் வரிசைகள் எத்தனை நமக்கு? 25. மீதி இருக்கும் பூந்தொட்டிகளின் எண்ணிக்கை 7. இந்த ரெண்டு மதிப்புகளும் நமக்கு கணக்கில் கேட்டிருந்தாங்க, நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கற்பலன் 2ஆல் வகுபடும் என நிறுவுக அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. மிகை முழுக்கள்னா நமக்கு என்ன? 0, 1, 2, 3 அப்படின்னு போயிட்டு இருக்கிற இந்த நம்பரை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், முழுக்கள். முழுக்கள்லையுமே மிகை முழுக்கள், அதாவது ப்ளஸ் நம்பர்ஸை எடுத்து எழுதிக்கிட்டோம். இதில் தொடர்ச்சியான ஏதேனும் ரெண்டு மிகை முழுக்களை, தொடர்ச்சியான ரெண்டு மிகை முழுவை எடுக்கிறோம். அது ரெண்டையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய பெருக்கற்பலன் வந்து நமக்கு என்னவா இருக்கணும் அப்படின்னா 2ஆல் வகுபடும், அதாவது 2ஆல் வகுக்கும் போது 0 கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். இப்போ நம்ம இந்த ரெண்டு நம்பரை எடுத்துக்கிறதா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த நம்பர் எண்ணின் மதிப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நம்பர் என்னவா இருக்குது? எண்ணின் மதிப்பு 2 அப்படின்னா 3ங்கிறது என்ன? n + 1. இதைத்தான் நம்ம வந்து என்னென்னு எடுக்கிறோம், ரெண்டு தொடர்ச்சியான மிகை முழுக்களுக்கு n மற்றும் n + 1 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்ன சொல்லுது? A equal to BQ plus R அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இதில் ஏங்கிறது என்ன? வகுபடும் எண், B வகுத்தி, Qங்கிறது ஈவு, Rங்கிறது மீதின்றது நமக்கு தெரியும். இதில் ரெண்டு மிகை முழுக்களுக்கும் நம்ம இந்த சமன்பாட்டை வச்சு ஒரு ஃபார்மேட் கொடுக்க போகிறோம். அந்த ரெண்டு நம்பரை சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். அந்த ரெண்டு சமன்பாட்டையும் பெருக்கும்போது அந்த பெருக்கற்பலன் வந்து ரெண்டால் வகுபடுமான்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு n மற்றும் n + 1ன்னு சொல்லி ரெண்டு தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களை எடுக்கிறோம். இதில் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது n, இது n + 1. அப்போ ஒரு நம்பர் தொடர்ச்சியாக ரெண்டு நம்பர் எடுத்தோன்னா அந்த ரெண்டு நம்பரும் ஒரு நம்பர் என்னவா இருக்கும்? இரட்டைப்படை எண்ணாக இருக்கும். இன்னொரு நம்பர் என்னதாக இருக்கும்? ஒற்றைப்படை எண்ணாக தான் இருக்கும். எந்த நம்பரை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 40 41 அப்படின்னு எடுத்தோன்னா ஒன்று இரட்டைப்படை எண்ணாக இருக்கும், ஒரு நம்பர் ஒற்றைப்படை எண்ணாக இருக்கும். அதே மாதிரி 45 46 அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்தாலும் தொடர்ச்சியான இரு மிகை முழுக்கள் எடுத்தோன்னா அதில் ஒன்று வந்து எப்போதுமே ஒற்றைப்படை எண்ணாக இருக்கும், ஒன்று வந்து இரட்டைப்படை எண்ணாக இருக்கும். இதில் நம்ம இந்த n அப்படிங்கிறத இரட்டைப்படை எண்ணாகவும் n + 1 அப்படிங்கிறத ஒற்றைப்படை எண்ணாகவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இரட்டைப்படை எண்ணுக்கு யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் பயன்படுத்தி ஒரு சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இரட்டைப்படை எண்ணாக இருக்கக்கூடிய எண்ணுக்கு இரட்டைப்படை எண்ணாக இருக்கிறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இரட்டைப்படை எண்ணானது நமக்கு எப்போதுமே என்னவாக இருக்கும்? இரட்டைப்படை எண் எதுவாக இருந்தாலும் ரெண்டால் மீதியின்றி வகுப்படும். அப்போது வகுத்தி என்ன நம்ம போட போகிறோம்? 2. அப்போ ரெண்டால் எந்த ஒரு இரட்டைப்படை எண்ணாக இருந்தாலும் ரெண்டால் வகுக்கும் போது ஈவு ஒரு நம்பர் கிடைக்கும், ஏதோ ஒரு நம்பர் கிடைக்கும். அதை கியூன்னு அப்படியே வச்சுக்கிறோம். மீதி நமக்கு என்ன கிடைக்கும்? 0.
எந்த ஒரு இரட்டைப்படை எண்ணையும் ரெண்டால் வகுக்கும் போது ஈவு ஏதோ ஈவு வந்து நமக்கு கிடைக்கும், மீதி வந்து 0வாக இருக்கும். இதை சமன்பாடு 1ன்னு சொல்லி வச்சுக்கிறோம். இப்போ ஒற்றைப்படை எண்ணான ரெண்டாவது மிகை முழுக்கு ஒரு சமன்பாட்டு வடிவம் கொடுக்க போகிறோம். ஒற்றைப்படை எண்ணான மிகை முழு எண்ணுக்கு n + 1 இதுக்கு நம்ம ஒரு சமன்பாட்டு வடிவம் கொடுக்க போகிறோம். ஒற்றைப்படை எண் எதுவாக இருந்தாலும் அதை ரெண்டால் வகுக்கும் போது, இப்போ ஒற்றைப்படை எண்ணான 3 ரெண்டால் வகுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஈவு வந்து 1, மீதி 1. இதே மாதிரி எந்த ஒரு ஒற்றைப்படை எண்ணையும் எடுத்துக்கோங்க. 45 ரெண்டால் வகுக்கும் போது என்ன கிடைக்கும்? 22 ரெண்டா 44, மீதி என்ன கிடைக்கும்? 1. எந்த ஒரு ஒற்றைப்படை எண்ணையும் ரெண்டால் வகுக்கும் போது நமக்கு மீதி வந்து 1 கிடைக்கும். அப்போ பிக்கு பதிலாக நம்ம என்ன போடுறோம்? 2 Q, ஏதோ ஒரு ஈவு கிடைக்கும், அதை Q அப்படியே வச்சுக்கிறோம். எந்த ஒரு ஒற்றைப்படை எண்ணையும் ரெண்டால் வகுக்கும் போது ஏதோ ஒரு ஈவு கிடைக்கும், ப்ளஸ் மீதி என்ன தான் கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும். இதை வச்சு நம்ம இரட்டைப்படை ரெண்டு தொடர்ச்சியான மிகை முழுக்களுக்கு சமன்பாட்டு வடிவம் கொடுக்குறோம். அதில் முதல் எண்ணை இரட்டைப்படை எண்ணாவும் ரெண்டாவது எண்ணை ஒற்றைப்படை எண்ணாவும் வச்சு சமன்பாட்டு வடிவம் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரெண்டு மிகை முழுக்களுக்கு சமன்பாட்டு வடிவம் கொடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் பெருக்க போகிறோம். அப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு எண்களான n பெருக்கல் n + 1 கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ என்னின் மதிப்பு என்ன நமக்கு? 2q. n + 1 மதிப்பு என்ன? 2q + 1. அப்போ இதை வந்து நம்ம பெருக்க போகிறோம். இப்போ 2qவை வச்சு உள்ளே பெருக்க போகிறோம். அப்போ 4q square plus 2q அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். ரெண்டை மட்டும் பொதுவாக எடுக்கிறோம். ரெண்டை மட்டும் நம்ம இதிலிருந்து பொதுவாக எடுக்கிறோம். ரெண்டை பொதுவாக எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 2q square plus q அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ நம்ம இந்த n into n + 1, அதாவது தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கற்பலன் n into n + 1 மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? 2 into 2q square plus q அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ இதனுடைய மதிப்பு வந்து எப்போதுமே ஏதேனும் ஒரு மதிப்பை ரெண்டால் பெருக்கின மதிப்பு தான் நமக்கு n into n + 1. அப்போது பெருக்கல் ரெண்டில் இருக்கிற இந்த நம்பர் என்றைக்குமே ரெண்டால் வகுபடும். அதனால் தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கற்பலன் எப்போதுமே நமக்கு என்ன பண்ணும்? ரெண்டால் வகுபடும். ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். நான்காவது கணக்கில் ஏ, பி மற்றும் சி என்ற மிகை முழுக்களை 13ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் மீதிகள் முறையே 9, 7 மற்றும் 10 எனில் A plus B plus C ஆனது 13ஆல் வகுபடும் என நிரூபி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த கணக்கில் நம்ம என்ன சமன்பாடு பயன்படுத்த போகிறோம்? யூக்ளினின் வகுத்தல் துணை தேற்றம் வந்து பயன்படுத்தி இந்த கணக்குக்கு ஆன்சர் கொண்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு ஏ, பி, சிங்கிற மூன்று எண்கள் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மூன்று எண்களுமே மிகை முழுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது ப்ளஸ் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை வந்து 13ஆல் வகுக்கும்போது ஏயை 13ஆல் வகுக்கும்போது மீதி 9, பியை 13ஆல் வகுக்கும்போது மீதி 7, சியை 13ஆல் வகுக்கும்போது மீதி 10 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த இதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மூன்று சமன்பாடுகளை உருவாக்க போகிறோம். அந்த சமன்பாடுகள் மூன்றையும் கூட்டும்போது கிடைக்கக்கூடிய மதிப்பானது 13ஆல் வகுபடும் அப்படின்னு நம்ம நிரூபிக்கணும். இதை தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் சமன்பாடு A equal to BQ plus R. இதில் ஆரின் மதிப்பு 0 less than or equal to R less than B அப்படின்னு சொல்லி இருக்கும். இதில் ஒவ்வொரு ஏ பி ஏ அதாவது வகுபடும் எண்ணான இந்த மூன்றுக்கும் தனித்தனி சமன்பாடுகளை உருவாக்க போகிறோம். வகுத்தி வந்து 13 நமக்கு சொல்லிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஏ அப்படிங்கிற வகுபடும் எண், ஏங்கிற வகுபடும் எண்ணை 13ஆல் வகுக்கிறோம். அப்போ பியின் மதிப்பு என்ன கொடுத்துருக்குறாங்க? 13. Q வந்து நமக்கு தெரியாது, அதனால் Q அப்படியே வச்சுக்கிட்டோம். ப்ளஸ் ஏயை 13ஆல் வகுக்கும்போது மீதி என்ன கிடைக்குது? 9. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு சமன்பாடாக வச்சுக்கிறோம். அதே மாதிரி பிங்கிற நம்பரை வகுபடும் எண்ணை 13ஆல் வகுக்கும்போது மீதி 7 கிடைக்குது. அப்போ 13 Q, Q இங்கேயும் நமக்கு தெரியாது. ஸோ 13 Q plus 7 மீதி. ஸோ இதை சமன்பாடு 2ன்னு வச்சுக்கிறோம். மூன்றாவது எண்ணான சியை 13ஆல் வகுக்கும்போது ஈவு ஏதோ கிடைக்கும், ப்ளஸ் மீதி வந்து 10 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இது மூன்றையும் பயன்படுத்தி நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம்? மூன்று சமன்பாடுகளை உருவாக்கியிருக்கோம். இப்போ இந்த மூன்று சமன்பாடுகளையும் கூட்டணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு A plus B plus சியின் மதிப்பு கிடைக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்? சமன்பாடு 1 + 2 + 3 கண்டுபிடிக்க போகிறோம். மூன்று சமன்பாடுகளையும் இப்போ கூட்டலாம். ஃபஸ்ட்டு இடது கை பக்கம் மூன்றையுமே கூட்டுறோம், அதே மாதிரி வலது கை பக்கம் மூன்றையும் கூட்டுறோம். அப்போ இடது கை பக்கம் கூட்டும்போது A plus B plus C equal to இந்த மூன்று மதிப்புகளையும் கூட்டுறோம். அப்போ 13Q plus 9 plus 13Q plus 7 plus 13Q plus 10 இந்த மாதிரி நமக்கு மதிப்பு கிடச்சிருக்குது. இதிலிருந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்? Q மதிப்புகளெல்லாம் கூட்டினா என்ன கிடைக்கும்? 10 20 30 39 Q plus நம்பர்லாம் கூட்டும்போது 10 19 26 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இது ரெண்டுலேயும் இருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? 13ங்கிற நம்பரை பொதுவாக வெளியில் எடுக்க போகிறோம். 13ங்கிற நம்பரை பொதுவாக வெளியில் எடுத்தோன்னா இங்கே என்ன கிடைக்கும்? 3Q plus 2 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ A plus B plus சியை தான் நம்ம கணக்கில் என்ன கேட்டிருந்தாங்க? A plus B plus C ஆனது 13ஆல் வகுபடும் என நிரூபி அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. A plus B plus சியின் மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? 13 இன்ட்டு 3Q plus 2 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இந்த number A plus B plus சியின் மதிப்பு 13ஆல் பெருக்கும் போது தான் கிடைக்கும். ஸோ இந்த நம்பர் நமக்கு எப்போதுமே 13ஆல் வகுபடும். ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. A plus B plus C ஆனது 13ஆல் வகுபடும்.
இப்போ நம்ம ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். எந்த மிகை முழுவின் வர்க்கத்தையும் 4ஆல் வகுக்கும் போது மீதி 0 அல்லது 1 மட்டுமே கிடைக்கும் என நிறுவுக அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஏதேனும் ஒரு மிகை முழு, அதாவது ப்ளஸ் நம்பரில் ஏதேனும் ரெண்டு நம்பரை எடுக்கிறோம். அந்த ரெண்டு நம்பரையும் 4ஆல் வகுக்கும் போது மீதி வந்து 0 அல்லது 1 தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்க போகிறோம். ஏதேனும் ரெண்டு எடுத்துக்கலாம். நம்ம அதில் வந்து ஒரு நம்பரை வந்து அடுத்தடுத்த நம்பராக நம்ம எடுக்கிறோம். இங்கே இப்போ 0, 1, 2, 3 இது மாதிரி தான் மிகை முழுக்கள் போய்கிட்டு இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பரை நம்ம வந்து முதல் எண்ணாகவும் அடுத்த நம்பரை n+1, எந்த ஒரு இப்போ 2ங்கிறத எடுத்து என்னன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நம்பரை 3 என்னன்னு சொல்லலாம், n+1ன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரெண்டு எண்களை எடுக்கிறோம். ஒரு எண்ணை இரட்டைப்படை எண்ணாகவும் ரெண்டாவது எண்ணை ஒற்றைப்படை எண்ணாகவும் எடுத்து நம்ம இதை நிரூபிக்க போகிறோம். அந்த ரெண்டு எண்களுக்கும் வர்க்கப்படுத்தணும். முதல்ல வர்க்கப்படுத்திட்டு அதை 4ஆல் வகுக்கும் போது மீதி வந்து 0 அல்லது 1 அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். இப்போ என்கிற நம்பரை ஃபஸ்ட்டு அதுக்கு சமன்பாட்டு வடிவம் கொடுக்கலாம். அதுக்கு நம்ம யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் பயன்படுத்த போகிறோம். A equal to BQ plus R. இதில் ஆரின் மதிப்பு நமக்கு less than or equal to R less than B அப்படின்னு சொல்லி இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிற இரட்டைப்படை எண்ணுக்கு சமன்பாட்டு வடிவம் கொடுக்க போகிறோம். அப்போ n அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு இரட்டைப்படை எண்ணையும் 2ஆல் வகுக்கும் போது மீதி 0 கிடைக்கும், அது நமக்கு தெரியும். அப்போது n அப்படிங்கிற இரட்டைப்படை எண்ணை 2ஆல் வகுக்கும் போது ஒரு ஈவு கிடைக்கும், ப்ளஸ் மீதியானது 0 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதே மாதிரி அடுத்து நம்ம வந்து ஒரு எண் எடுக்கிறோம். அது என்ன? ஒற்றைப்படை எண். ஒற்றைப்படை எண்ணை n+1ன்னு எடுக்கிறோம். இந்த n+1 2ஆல் வகுக்கும் போது ஒரு ஈவு கிடைக்கும், ப்ளஸ் மீதி என்னன்னு கிடைக்கும், 1ன்னு சொல்லி கிடைக்கும். இதை தான் நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம், ரெண்டு மிகை முழுன்னு எடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு மிகை முழு எண்ணை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதுக்கு இப்போ என்ன கண்டுபிடிக்கணும், நம்ம வர்க்கம் கண்டுபிடிக்கணும். அப்போ n square n plus 1 square ரெண்டுமே நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கணக்கில் அதை பயன்படுத்தணும். n square கண்டுபிடிக்கணும்னா 2 ஸ்கொயர் நமக்கு என்ன கிடைக்கும், 4 q square கிடைக்கும். அதே மாதிரி n plus 1 the whole square கண்டுபிடிக்கிறோம். அப்போ இந்த எண்ணுக்கு ஸ்கொயர் கண்டுபிடிச்சோன்னா 2q plus 1 the whole square. n plus 1 the whole ஸ்கொயரின் மதிப்பு என்ன நமக்கு, 2q plus 1 the whole square. அப்போ இதுக்கு மதிப்பு என்ன கிடைக்கும், 4q square. இதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம், a square plus b square plus 2ab. A square plus 2b square plus 2ab. So நமக்கு 4q square plus 1 plus 4q அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இந்த எண்ணில் இந்த ரெண்டு எண்லையும் இருந்து 4 பொதுவாக எடுத்தோம் அப்படின்னா q square plus q இந்த 1 வந்து வெளியில் இருக்கும். இப்போ n plus 1 the whole square மதிப்பு நமக்கு என்னன்னு கிடச்சிருக்குது? 4 into q square plus q plus 1 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம இதிலிருந்தே ஆன்சர் எழுதிடலாம். எந்த ஒரு மிகை முழுவின் வர்க்கத்தையும் 4ஆல் வகுக்கும் போது மீதி 0 அல்லது 1 மட்டுமே கிடைக்கும் என நிறுவுகன்றது தான் நம்ம கணக்கு. இப்போ நம்ம இந்த சமன்பாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை முதல் சமன்பாடு, இதை ரெண்டாவது சமன்பாடாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு சமன்பாட்டிலையும் முதல் சமன்பாட்டில் n square ஏதேனும் ஒரு மிகை முழு, அது இரட்டைப்படை மிகை முழுவை எடுத்திருக்கிறோம். அந்த இதுக்கான சமன்பாடை பார்க்கும்போது இப்போ நமக்கு a equal to bq plus r அப்படிங்கிறது தான் யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தினுடைய சமன்பாடு. இப்போ இங்கே வகுபடும் எண்ணா இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 அப்படிங்கிற எண்ணால் இந்த வகுபடும் எண்ணை வகுக்கும் போது ஈவு, ஏதோ ஒரு ஈவு கிடைக்குது, ப்ளஸ் மீதி என்னவா இருக்குது? 0ன்னு சொல்லி இருக்குது. எந்த ஒரு இரட்டைப்படை எண்ணையும் ஸ்கொயர் பண்ணி அதை 4ஆல் வகுக்கும் போது மீதி என்னன்னு கிடைக்குது? 0 தான் கிடைக்குது. இந்த ரெண்டாவது சமன்பாட்டின்படி என்ன இருக்குது? எந்த ஒரு ஒற்றைப்படை மிகை முழுவையும் மிகை முழுவின் வர்க்கத்தையும் 4ஆல் வகுக்கும் போது ஏதோ ஒரு ஈவு கிடைக்கும், ப்ளஸ் மீதி என்ன தான் கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கேருந்து நிரூபிக்கிறோம். இரட்டைப்படை எண்களுக்கெல்லாம் மீதி என்ன கிடைக்கும்? 0 கிடைக்கும். ஒற்றைப்படை எண்களுக்கு மீதி 1 கிடைக்கும். இது ரெண்டையும் நம்ம ஆன்சராக எடுத்து எழுதிக்கிறோம். ஆன்சராக எடுத்து எழுதியாச்சு. எந்த ஒரு மிகை முழுவின் வர்க்கத்தையும் 4ஆல் வகுக்கும்போது மீதி 0 அல்லது 1 மட்டுமே கிடைக்கும் என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு.